எல்லாருக்கும் வணக்கம் சினிஷ் அவருக்கு வந்து பல பேர் இருக்குது பைனாப்பிள் சிரிஷ் ப்ளஃப் மாஸ்டர் சிரிஷ் கண்டிப்பாக இன்வெஸ்டர்ஸ் தான் நிறைய ப்ளஃப் பண்ணி தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்குன்னு தெரியும் பட் ஜோக்ஸ் அப்பா அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன் நிறைய பேர் எல்லாருமே சொல்லிட்டாங்க பட் வெரி ஜென்னுவன் பர்சன் அதுதான் நான் சொல்லுவேன் ரொம்ப ஜென்வனாக போய் சொல்லுவார் அண்ட் வெரி அவர்கிட்ட நீங்கள் நிறைய இரிட்டேட்டிங்காக நிறைய விஷயம் பண்ணுவார் பட் அவர் மேலே நீங்கள் உங்களுக்கு கோவமே வராது ஸோ அந்த மாதிரி வெரி லவ்வபுள் லைக்கபுள் பர்சன் பட் ஆனஸ்ட்டாக ரொம்ப சினிமா நேசித்து ரொம்ப ரொம்ப பொறுப்படுத்து ரொம்ப ஒரு சக்ஸஸ் ஆகணுன்ற ஒரு வெறி எல்லாமே இருக்குது அவர்கிட்ட பட் அதெல்லாம் வந்து வெளியே காட்டிக்காமல் ஒரு ரொம்ப ஒரு கூலான கைன்னு சொல்லிட்டு அவர் போட்டிகள் பண்ணிகிட்ருக்கார் பட் அட் ஹார்ட் அட் இஸ் ஒர்க் இஸ் டெஃபினெட்லி ஒன் ஆஃப் த பெஸ்ட் கைன்னு நான் சொல்லுவேன் சிவா சொன்ன மாதிரி அவருக்கு நாற்பது இல்லை நானூறு வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் பேசுகிறதும் பழகிறதும் அப்படி தான் இருக்கும் அவருக்கு தெரியாத ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை சினிமாவில் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சது தான் இப்போ வரப்போகிற ஏஐயில் கூட அவர் நிறைய சொல்லுவார் ஸோ பட் ஆனஸ்ட்லி ஆல் தி பெஸ்ட் சினிஷ் சினிஷ் ஏன்னா அவர் அவர் பேரே வந்து நிறைய தப்பு தப்பாக தான் சொல்ல இப்போ வந்து சிவா கூப்பிட்றது தான் சரி தப்பாக தான் கூப்படு ஸோ அவரே வந்து நம்ம வந்து நிறைய பேரில் கூப்பிடுவோம் ஸோ பட் ஆல் தி பெஸ்ட் ஜினிஷ் கண்டிப்பாக சூப்பர் ஹீரோ அண்ட் நிஞ்சா நீங்கள் வந்து ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்ட போஸ்ட் நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ டெஃபினெட்லி ஆல் தி பெஸ்ட் அண்ட் விஷிங் யூ பிளாக் பெஸ்ட் சக்ஸஸ் லைக் கண்டிப்பாக இந்த படத்தில் பிரச்சனை எழுதி வாங்கிட்டீங்களா நேஷ்னல் அவார்டு உங்களுக்கு தான் ஸோ டெஃபினெட்லி கண்டிப்பாக இந்த படத்துலேயும் டெஃபினெட்லி இட்ஸ் அண்ட் என்டர்டெயினர் டெஃபினெட்லி பெரிய என்டர் சொல்லியிருக்காரு கதையெல்லாம் ஸோ இட் பிஏ ஹியூஜ் சக்ஸஸ் அண்ட் விஷிங் யு மினிமம் ஃபிலிம்ஸ் டு காம்ப்ளெக்ஸிஸ் அண்ட் ஹியூஜ் ஃபங்க்ஷன்ஸ் லிக் திஸ் அண்ட் வெல் பி லாட் ஆஃப் சப்போர்ட் ஃப்ரம் ஆல் ஆஃப் அஸ் ஆல் த டைம் டீக் எல்லோருக்கும் வணக்கம் என்னென்னா காலையில் சாமி ஃபோட்டோலாம் இருக்குது பக்கத்தில் இந்த டைமில் போய் சொல்ல மனசே வர மாட்டேங்குது ஸோ சினிஷ் பற்றி பேசுகிறேன்னா எப்படி நிச்சயமாக போய் தான் சொல்லி அவனை இங்கே அவன் எவ்வளோ பெரிய நல்லவன் அப்படின்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ சினிஷ் அப்படின்னா அவனோட பிளானிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒருத்தர் லைஃப்பில் எந்த அளவுக்கு பிளான் பண்ணுறாருனா வந்து நேஷனல் லேவாருக்கு கிடச்சிருச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறான் சூப்பர் மச் சார் மீட் பண்ணுறோம் சார் அப்படின்னா ஓகே ஆனால் இன்றைக்கி முடியாது சார் ஏன்னா இன்றைக்கி ஷாப்பிங் போகிறேன் அப்படி நேஷனல் லேவ் ஷாப்பிங் போகிறான் சரி ஓகே சார் இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ண ஷாப்பிங்லாம் முடிஞ்சாச்சு ஆமாம் சார் இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கிட்டேன் சார் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கியிருக்கான் அதுக்கப்புறம் மற்ற பேண்ட்டுங்கெலாம் இல்லை சார் இந்த வாரம் இருக்குல்ல நெக்ஸ்ட் வீக் தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் உண்மையில் அணி நாங்கள் கொஞ்சம் ரெகுலராக மீட் பண்ணுவோம் ஸோ மறுநாள் பேண்ட்டு வாங்கிட்டான் அதுக்கப்புறம் வந்து என்ன மச்சான் ஷூஸ் ஸோ நான் சொல்லிட்டு மச்சான் இது இப்போ இப்போ மீட் பண்ணுவானா நீ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன் சார் இன்றைக்கி மட்டும் மீட் பண்ண முடியாது சார் அப்படின்னா ஏன் இன்றைக்கி சலூன் போகிறேன் அப்படின்னா நான் ஃபோன் கட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு திரும்பி கூப்பிட்றேன் டேய் நீ பெல்ட்டு கூட லேட்டாக வாங்கலாம் சலூனில் ஒன் டே உனக்கு என்னடா ஒர்க் இருக்குது அப்படின்னு அப்புறம் சொல்கிறான் இல்லை சார் நான் போக மாட்டேன் சலூன் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க அந்தளவுக்கு வந்து உடம்பு நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கிற ஒரு ஆள் சார் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு ஃபோட்டோ அமிச்சான் ஒரு வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க இந்த வெள்ள சட்டைக்கு ஏழு நாள் எதுக்குறாங்க ஒரு ஷாப்பிங்களுக்கு ஸோ சினிஷ்க்கு வந்து ஜாமீஸ் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அவன் எல்லார் பேரையும் தப்பு தப்பாக சொல்லுவான் ஃபர்ஸ்ட் இல்லைனே தப்பாக போடுவான் ஃபார் எக்ஸாம்பிள் கொடி மடி மடியில்லைன்னு போடுவான் ஓகே இந்த படம் பேர் நெஞ்சா யாருன்னா அவங்க கிட்டே கேட்டாங்கன்னா நெஞ்சான்னு தான் சொல்லணும் சரியா நீ எதனா தப்பாக சொன்னால் நீயே மாட்டிப்ப நீ தான் ப்ரொடியூசர் சார் இந்த பேர் எனக்கு இப்போ தானே தெரியும் நான் இந்த பிளான்லாம் பண்ணல சார் தயவு செய்து பேரையும் காப்பாற்று பட் அந்த சீரியஸ்னு ஒன்று என்னென்னா சிவா பிரதர் அந்த மாதிரி எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாமல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசராக வந்து நல்ல படங்கள் பண்ண ஒரு பெரிய ப்ரொடியூசராக வந்திருக்கான் ஐம் சோ ப்ரௌட் ஆஃப் யூ சினிஷ் நான் ஓட தேங்க் வினிஷ் வினிஷ் அப்படி தேங்க் அமிஸ் இங்கே வாங்கி வா இங்கே எதுக்கு சொல்கிறேன் வா சினிஷ் பண்ணுறான் சினிஷ் பண்ணுறான் நீங்கள் நினைக்கிறீங்களே அதில் பாதி இவன் தான் பண்ணுறான் அவன் தம்பி வினேஷ் சினிஷோட தம்பி வினேஷ் இவனுக்கு அவனுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அதில் ஒன்று முக்கியமான டிஃப்ரென்ஸ் இவன் ரொம்ப நல்ல பையன் அப்புறம் தலையில் முடி இருக்கு ஓகே ஸோ டைம்ஸ் வி பிகம் வெரி க்ளோஸ் மச்சான் ஆல் தி பெஸ்ட் அண்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு என்ன அவன் தான் ட்ராப் பண்ணான் அப்போ என்ன சொன்னான் சீக்கிரம் ஒவ்வொரு படம் பண்ணுறான் சார் அப்படின்னா அப்படியே வச்சேன் பெல்ட்டு வாங்கிறது ட்ரெஸ் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் பண்ணுறான் நம்ம கதை டுவெண்ட்டி எயிட்டில்ன்றான் கிளாடியேட்டர் டைட்டானிக் அந்த ரேஞ்சில் சொல்கிற நீ ஓகே இருந்தாலும் வச்சேன் வெரி ஹாப்பி அண்ட் இந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் க்ரூ அண்ட் எங்கள் கூட வந்த டீமுக்கும் உங்கள் சார்பாக சொல்லிடுறேன் சினிஷ் குட் லக் ஃப்ரம் ஆல் ஆஃப் எஸ் தேங்க் யூ தேங்க் யூ